أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கமானது ஒவ்வொரு மனிதனும் அன்றாட செய்யக்கூடிய செயல்களில் எந்த விஷயம் செய்யலாம் செய்யக்கூடாது என்பதை அனைத்தையுமே எது நன்மை தீயது என்று பிரித்து காட்டக்கூடிய ஒரு இயற்கையான மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். அப்படி ஒவ்வொரு மனிதனும் நாம் சந்திக்கின்ற போது நாம் பேசுகின்ற பேச்சுகளில் எப்படிப்பட்ட சபையாக அமைந்திருக்க வேண்டும், எப்படிப்பட்ட சபைகளை நாம் புறக்கணிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மார்க்க சபையில் சங்கமிப்போம் என்ற தலைப்பு எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தன் திருமறையில சொல்லி காட்டுறான், وَقَدْ نَزَّلَ عَلَيْكُمْ فِي الْكِتَابِ أَنْ إِذَا سَمِعْتُمْ آيَاتِ اللَّهِ يُكْفَرُ بِهَا وَيُسْتَهْزَأُ بِهَا. அல்லாஹ்வுடைய வேதத்தை யார் கேலி செய்து யார் அதை மறுக்கிறார்களோ அப்படிப்பட்ட அந்த சபையிலே ஃபலா தக்உது மஅஹும், அதில் நீங்கள் அமர வேண்டாம். ஒரு 2 பேரோ 3 பேரோ ஒரு சபையாக பேசப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் அல்லாஹ்வுடைய வசனம் அந்த இடத்தில் மறுக்கப்பட்டது என்று சொன்னால் அல்லது கேலி செய்யப்படுகிறது என்று சொன்னால் அந்த பக்கம் நீங்க போகாதீங்க. எது வரைக்கும் அப்படின்னு சொன்னா ஹத்தா யஹூது ஃபி ஹதீஸின் கைரி, அவங்க அந்த பேச்சை விட்டு விட்டு வேற பேச்சு பேசும் வரைக்கும் நீங்க அந்த இடத்தின் பக்கம் போகாதீங்க. அப்படி நீங்க அமர்ந்து விட்டீர்கள் என்று சொன்னால் இன்னகும் இதன் மிஸ்லிஹும், நீங்களும் அவளுக்கு சார்ந்தவர்கள் தான். நீங்க சும்மா தான் உட்கார்ந்திருக்கீங்க. நீங்க அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய எந்த வசனத்தை பற்றியும் நீங்க பேசல, எந்த செயலை பற்றியும் நீங்க பேசல. ஆனா சும்மா தான் அந்த கூட்டத்தோட நான் அமர்ந்திருந்தேன் அப்படின்னு சொன்னா நீங்களும் அதை செயலை செய்தவர்களாக தான் ஆவீர்கள். இன்னல்லாஹ ஜாமிஉல் முனாஃபிகீன வல் காஃபிரீன ஃபி ஜஹன்னம ஜமீஆ. மறுக்கப்படுகின்ற காஃபிர்களும் முனாஃபிகளும் அனைவரையுமே அல்லாஹ் ஒன்று கூட்டி நரகத்தில் தூக்கி போடுவான். ஒரு இடத்தில் ஒரு சபை எப்படிப்பட்டதாக இருக்குங்கிறத நம்ம எத்தனையோ பேர் கவனமற்றவர்களாக நாம் இருந்து வந்துட்டு இருக்கோம். ஆனா அதில் ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தன் திருமறையில இப்படி எச்சரிக்கக்கூடியவனாக, இதற்காகத்தான் நான் உங்கள் மத்தியிலே இந்த வசனத்தை இறக்குகிறேன் என்று சொல்கிறான். அல்லாஹ் இன்னைக்கு நடக்கக்கூடிய திருமண சபைகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இன்னைக்கு ஒவ்வொரு இஸ்லாமிய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் திருமணம் என்பது ரொம்ப கட்டாயமாக்கப்பட்ட ஒன்று. அப்படி திருமணமானது செய்யக்கூடிய இரண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஒண்ணு மகர், இன்னொன்னு வலிமா. மகரை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது சொல்றான், உங்கள் மகர் தொகையை மணப்பெண்களுக்கு தாராளமாக கொடுத்து விடுங்கள். இவ்வளவுதான் கொடுக்கணும்னு எந்த ஒரு அளவுகோலையும் சொல்லப்படல. ஆனா கொடுக்க வேண்டிய அந்த மகரை நாம் எப்படி கொடுக்கணும்? தாராளமாக கொடுங்கள். வலிமாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எந்த திருமணத்தில் எளிமை இருக்கிறதோ அந்த திருமணத்தில் தான் பரக்கத் இருக்கிறது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஆனா இன்னைக்கு உள்ள திருமணமோ மகரை குறைத்து விட்டு வலிமா விருந்தை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக மண்டபத்தை பிடிக்கிறாங்க. கூப்பிட்ட ஆளுங்களுக்கு இடப்பத்துல நான் மண்டபத்தை பிடிச்சு அவங்களுக்கு வலிமா விருந்து எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது என்பதற்காக விருந்தை என்ன செய்யறாங்க, சாப்பாடு அதிகமாக்கி அதிக செலவினங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. எளிமையா செய்யற விரும்புறவங்க செய்யலாம், தாராளமா செய்யறவங்க செய்யலாம் தானே அப்படின்னு காரணம் சொல்றாங்க. அதை செய்யக்கூடிய சக்தி உனக்கு இருக்கா? இப்ப இருக்கக்கூடிய திருமணங்கள் செய்யக்கூடிய அனாச்சாரம் என்ன? தான் பாதி செலவு, பெண் வீட்டிலிருந்து பாதி செலவு. வலிமா விருந்து யார் கொடுக்கணும்? ஆண் தானே கொடுக்கணும். ஆண்கள் மீன் தானே வலிமா விருந்து கொடுப்பது கட்டாய கடமாக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த வலிமா விருந்தில் ஆண்களுக்கு பாதி செலவு, பெண்களுக்கு பாதி செலவு. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையா? அப்ப இந்த சபையில் நாம் சென்றோம் என்று சொன்னால் இந்த சபையை நாம் புறக்கணிக்க வேண்டுமா இல்ல ஆதரிக்க வேண்டுமா? இன்னும் நான் இந்த வலிமா விருந்து செய்வதற்கான வசதி பத்தாதவர்கள் அதிகமான கடனை வாங்கக்கூடியவர்களாக இருக்காங்க. இந்த கடனை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தவர்களாக இருக்கார்களா இல்லையா? கடனை வாங்கலாம், தவறில்லை. வட்டி தான் என்னது, தடுக்கப்பட்ட ஒன்றா இருக்கு. கடன் எப்ப வாங்கலாம்? திடீர்னு ஒரு கையில காசு இல்ல, உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போயே ஆகணும், அப்படி ஒரு கட்டாய சூழ்நிலை அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யலாம்? ஒரு கடனா வாங்கலாம். இப்படி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வாங்கியே ஆக வேண்டும் என்ற கட்டாயமாக்கப்படும் போதுதான் நாம் என்ன செய்யணும்? கடனை வாங்க நாம் முயற்சி செய்யணும். ஆனால் கடனை நம்மால் வாங்காமல் செலவினங்களை குறைக்க முடியும் என்கின்ற போது நாம் என்ன செய்யணும்? செலவினங்களை குறைக்க தான் செய்யணுமே தவிர, நான் ஆடம்பரமா செய்வேன், நான் கடன் வாங்கியாவது செய்வேன், நான் செய்யற முதல் காரியம், நான் செய்கிற கடைசி காரியம், அதனால நான் எப்படி செய்வேன், எல்லாத்தையும் கூப்பிட்டு எந்த குறையும் இன்றி நான் செய்வேன்னு சொல்லி எல்லாருடைய குறை சொல்ல முடியாத அளவுக்கு செய்ய முடியுதா? முதல்ல ஒரு ஆளாச்சும் குறை சொல்லாம இருப்பாங்களா அந்த திருமணத்துல?
யாராவது குறை சொல்றவங்க குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் தன்னுடைய பெற்றோர்கள், பிள்ளைகள், உறவினர்களையும் விட மிக நேசத்திற்குரியவர்களாக அல்லாஹ்வும் தூதரும் தான் இருக்கணும். அப்படித்தான் நம்ம சொல்லுவோம். உனக்கு யாரை பிடிக்கும்? எனக்கு முதல்ல அல்லாஹ் தான் பிடிக்கும்னு சொல்லுவோம். ஆனால் நடைமுறையில் அல்லாஹ்விற்கு முக்கியத்துவம் நாம் கொடுப்பது கிடையாது. யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? உறவினர்களை தான் சொல்லிடுவாங்க, உறவினர்கள் ஏதாவது குறை கண்டுபிடிச்சிருவாங்க, அவங்க ஏதாவது குற்றம் சாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லி உறவினர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அதன் அடிப்படையில் அல்லாஹ்வும் தூதரும் சொல்லக்கூடிய விஷயங்களை மறுக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோம். கடனை வாங்குறீங்க, அல்லாஹ் என்ன சொல்றான், ரசூல்லா சொல்றாங்க, கடனை அனுமதிச்சிருந்தாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தவிர்த்து கொள்ள சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, அப்ப மரணிக்க கூடியவர்களுக்கு அவங்களுக்கு இறுதி தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் வைப்பாங்க. அப்படிதான் அவங்களுடைய துவா, நம்மளுடைய பாவ மன்னிப்பு அவங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யார் அவங்களுடைய காலத்தை மரணிச்சாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தொழுகை வைப்பாங்க. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அவங்க பள்ளியில் கூட்டி கூட்டி பெருக்கக்கூடிய ஒரு கருப்பு நிற பெண்மணியோ கருப்பு நிற மனிதரோ அவரு ரொம்ப நாளா ஆளை காணும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறாங்க, எங்க அவர் ஆளை காணுமே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப சொல்றாங்க, அவர் இறந்துட்டாரு. அப்ப ரசூலா சொல்றாங்க, ஏன் என்கிட்ட சொல்லல இந்த விஷயத்தன்னு கேட்கும் போது அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, கூட்டுறவர் தானே, இதெல்லாம் ஏன் ரசூலா கிட்ட கொண்டு போகணும்னு அவங்களே அந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டாங்க. ஜனாசா தொழுக வச்சு அடக்கம் பண்ணிட்டாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அடக்கஸ்தலம் எங்கே என்று கேட்டு அவருக்கு தொழு வைத்தாங்க. அந்த அளவுக்கு நாம் இருக்கக்கூடிய காலத்தில் மரணிப்பவர்களுக்கு தான் தொழுக வைக்கணுங்கிற அளவுக்கு ரசூல்லா இருந்தாங்க. அப்படி இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் கடனாளியாக இருக்கிறார்களோ தொழுக வைக்க வந்தாங்க என்று சொன்னாலே இவர் கடன் இருக்கா அப்படிங்கறது அவங்க முதல் கேள்வியாக இருக்கும். அப்ப ஆம், அவர்கிட்ட கடன் இருக்கு என்று சொல்லப்பட்டால் அவர் ஏதேனும் விட்டு சென்று இருக்கிறாரா, விட்டு சென்று இருக்கிறார் என்று சொன்னால் அதை அடைக்கும்படி சொல்வாங்க. இல்லை என்று சொன்னால் யாராவது பொறுப்பேற்றிருக்கிறீர்களா அப்படின்னு கேட்பாங்க. அதற்கும் ஆள் இல்லைன்னு சொன்னா யாராவது தொழுவ வச்சுக்கோங்க, நான் தொழுவ வைக்க மாட்டேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒதுங்கிக்குவாங்க. இது எதற்காக ரசூலா மறுக்கிறாங்க? இவங்களுக்கு துவா செஞ்சு மறுமை நாளே எப்படியோ உங்களுடைய பாவம் மன்னிக்கப்படாது அப்படிங்கிற காரணத்திற்காகவா, இல்ல இந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து கடனை தவிர்க்க வேண்டும் என்று எச்சரிக்கிறான் என்பதை சொல்வதற்காகவா அப்படின்னு தெரியல. ஆனா சில ஹதீஸ்களை பார்க்கும்போது யாரிடத்தில் மோசடியும் தற்பெருமையும் கடனும் அவரிடத்தில் இல்லாத நிலையில் மரணிக்கிறாரோ அவர் சொர்க்கம் செல்வார். அப்போ ஒருவர் மரணிக்கிறார் என்று சொன்னால் அவரிடத்தில் கடன் என்ற இதே இல்லாம இருக்கணும். அவன் கடன் வாங்கியிருக்க கூடாது.
அந்த அளவுக்கு கடனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த பிறகும் கூட நான் கடன் வாங்கியாவது நான் திருமணம் செய்வேன் என்று செய்யக்கூடிய அளவுக்கு என்ன அவசியம் வந்துச்சு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஒரு பெண்மணி, யா ரசூலுல்லாஹ், நான் என்னை உங்களிடத்தில் முழுமையாக ஒப்படைக்கிறேன், உங்களுக்கு திருமணம் செய்ய வேண்டிய எண்ணம் இருந்தால் என்னை திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி சொல்றாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் திருமணம் செய்கின்ற எண்ணம் இல்லை. ஆனால் அவங்க தலை குனிஞ்சிடுறாங்க. அவங்களுடைய அமைதியை பார்த்த இன்னொரு மனிதர், யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு பிரியம் இல்லை என்றால் அந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்ளட்டுமா அப்படின்னு அந்த கேட்கிறாரு மனிதர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த பெண்ணுக்கு மகராக கொடுக்க உன்னிடத்தில் என்ன இருக்கு? அப்போ அவருக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இப்போ உன்னோட வீட்டில் ஏதாவது இருக்கா நீ பாத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. மறுபடியும் அவர் போறாரு, அங்க எதுவுமே இல்லை. யார் ரசூலுல்லாஹ், என்னோட வீட்டுல நான் பார்த்தேன் எதுவுமே இல்லை. மறுபடியும் ரசூலா சொல்றாங்க, போய் பாரு, இன்னும் நல்லா பாரு. மறுபடியும் போறாங்க, எதுவுமே இல்லை. அப்ப என்கிட்ட இல்லைன்னு சொல்ற ரசூலாக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா மகர் கட்டாய கடமை. அப்போ அவங்க ரசூலா அவர் மனிதர் சொல்றாரு, யா ரசூலா, என்னிடத்தில் நான் அணிந்திருக்கிற ஒரு துணி மட்டும் இருக்கு, அதை ரெண்டா கிழித்த ஒரு பகுதியை நான் பெண்ணிடத்தில் மகரா கொடுத்துடுறேன். அப்போ அந்த ரசூலா சொன்னாங்க, அது கிழித்துட்டேன்னு சொன்னா அது உனக்கும் பயன் இல்லை, அந்த பெண்ணுக்கும் பயன் இல்லை, ஆகையால் அதை கிழிக்காத. உனக்கு நீ ஏதேனும் சூறாவை மனநமிட்டு இருந்தால் அந்த சூறாவிலிருந்து அந்த பெண்ணுக்கு கற்றுக் கொடுத்து அதையே நீ மகரா ஆக்கிக்கோ அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகரை கட்டாயப்படுத்திய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்கிட்டயாவது இப்போதைக்கு கடனை வாங்கியாவது மகரை கொடுத்துருப்பா சொன்னாங்களா? கட்டாயமாக்கப்பட்ட மகருக்கே கடன் வாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத போது எளிமையாக செய் என்று சொன்ன திருமண செலவிற்காக கடனை வாங்கியாவது நான் செலவு செய்வேன் என்று செய்வது எப்படிப்பட்ட ஒரு பாவ செயலாக இருக்கு. இன்னைக்கு அந்த கடனை வாங்கிட்டு அந்த கடனை அடைப்பதற்கு அவர் படுற பாடு இருக்கே, வெளிநாட்டுல வாழ்க்கையை தொலைச்சிடுறாரு, அந்த வேலை முடிஞ்ச அடுத்த கல்யாண செலவு, இப்படியே கல்யாண செலவுக்காகவே அவர் உழைக்க வேண்டியதா இருக்கு. அப்படி கடனை அதிகமாக வாங்கக்கூடிய அளவுக்கு என்ன அவசியம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இஸ்லாமியர்களுக்கு 2 மகிழ்ச்சிக்குரிய நாள், 2 பெருநாள் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு மக்களிடத்துல அந்த 2 பெருநாள் மட்டுமா மகிழ்ச்சிக்குரிய நாளா இருக்கு? இந்த திருமண நாளையும் சேர்த்துதான் மகிழ்ச்சிக்குரிய நாளா ஆக்கி வச்சிருக்காங்க. அன்னைக்கு திருமணம்னா இவங்களுக்கு அவ்வளவுதான் சந்தோஷம், பெருநாள் தான். அந்த அளவுக்கு திருமணம் வந்துட்டா திருமணத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அனைவருமே மகிழ்ச்சிக்குரிய நாளா கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப இந்த அளவுக்கு எப்படி இருக்கு? ஒரு மார்க்க சபையா இருக்கிறதா என்பதை கூட கவனிக்காமல் அதை நாம் கலந்து கொள்ளக்கூடிய இஸ்லாமியர்களாக நாம் இருக்கிறோம்.
இல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கல்யாண வழிமுறைகளில் அவங்க பயான் ஒரு சில கல்யாணத்துல நடத்துறாங்க. சில திருமணத்துல பயான் பேசுவாங்க, சில திருமணத்துல பயான் பேசாமலும் இருந்திருக்காங்க. இப்படி அவங்க பயான் பேசுற வழக்கத்தையாவது எடுத்து வந்திருக்காங்களா? ஒரு நாளும் பார்த்தது கிடையாது. இன்னைக்கு எத்தனை பெண்கள் பள்ளிவாசல்களில் கல்யாணத்துக்கு வராங்களே, மாதவிடாய் பெண்களாக எத்தனை பேர் வராங்க? இதை வரக்கூடாது என்று என்னைக்காவது பயான் செஞ்சிருக்காங்களா? எப்படிப்பட்ட ஒரு குற்றமாக இருக்கு. பெண்கள் அந்த அளவுக்கு பள்ளிக்கு வரக்கூடாது என்பதற்காகத்தானே பெருநாள் அன்று கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பயான் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பெண்களை திடலுக்கு வந்து விடுங்கள் என்று திடல தொழுகை அமைச்சு கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு திருமணம் என்ற நிகழ்ச்சிக்காக மாதவிடாய் பெண்கள் எல்லாருமே அந்த பள்ளியில் நுழையக்கூடியவராக இருக்கார்கள். இது எத்தனை பள்ளிவாசல் நிர்வாகிகள் தடுக்கக்கூடியவர்களா இருக்காங்க. இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களை புறக்கணிக்கிறாங்களா இல்லையா? இப்படி பார்க்க போனா நிறைய விஷயங்கள் என்ன செய்யறாங்க, புறக்கணிச்சுக்கிட்டே போறதை நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் போட்டோ எடுக்கிறாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், உங்களுடைய அலங்காரத்தை அந்நியரிடத்தில் காட்டாதீங்க, உங்களுடைய முகத்தையும் முன் கைகள் கால்களை தவிர மற்ற அனைத்து உறுப்புகளையும் மறையுங்கள் சொல்லினான். அல்லாஹ் தன் திருமறையில சொல்லி காட்டிய பிறகும் கூட தன்னுடைய அலங்காரத்தை போட்டோ எடுக்க வராங்கன்னு போஸ்ட் கொடுத்துட்டு நிக்கிறாங்களே, இது எப்படிப்பட்ட ஒரு மாற்று மதத்தினருடைய கலாச்சாரமாக இல்ல? மாற்று மதத்தினருக்கும் முஸ்லாமியர்களுக்கும் இல்ல வித்தியாசம் என்ன? தலையில இவங்க சால் போட்டிருப்பாங்க, அவங்க போட்டிருக்க மாட்டாங்க, அதுதான் வித்தியாசம். மத்தபடி அவங்க போஸ்ட் கொடுக்கறதுல வித்தியாசம் கிடையாது. கணவன் பாக்குறதுக்கு முன்னாடி போட்டோ எடுக்கிறவன் தாங்க பொண்ணை பாக்குறான். இது எப்படிப்பட்ட ஒரு அல்லாஹ்வுடைய வசனத்தை நிராகரிப்பது இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய வசனத்தை நேரடியாக நிராகரிக்கணும், நேரடியாக கேலி செய்யணும் சொல்லல. இப்படி மறுக்கும் விதமாக செயல்கள் அமைந்தாலே அந்த சபைகள் நிராகரிக்க வேண்டியதுதான், அதை புறக்கணிக்க வேண்டியதுதான். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபைகளில் ஒரு மனிதர், மூன்று மனிதர்கள் நபி ஸல்லல்லாஹு அவங்க சபைக்கு வராங்க. வரும்போது அங்க ஒரு மனிதர் வந்து எட்டி பாக்குறாரு. எட்டி சபையில உட்கார்ற எண்ணத்தோடு தான் வராரு. ஆனா எட்டி பார்த்துட்டு என்ன நினைச்சாரோ தெரியல, திரும்பி போயிட்டாரு. இன்னொரு மனிதரும் வராரு, எட்டி பாக்குறாரு, முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்கு, அதை பூர்த்தி செய்வதற்காக முன்னாடி போய் உட்காந்துக்கிறாரு. இன்னொரு மனிதர் வரார், மூன்றாம் அவர் பின்னாடி இடம் இருக்குன்னு வெக்கப்பட்டு பின்னாடியே உட்காந்துக்கிறார். இதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
பிறகு இறுதியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த மூன்று மனிதர்களுடைய செயலை பற்றி நான் சொல்லட்டுமா? ஒரு மனிதர் வந்தார், இடம் காலியாக இருக்கு என்று முன்னாடி அந்த இடத்தை பூர்த்தி செய்வதற்காக நெருங்கி வந்தார். இவருடைய நெருக்கி எப்படி வந்தாரோ இவரை மாதிரி அல்லாஹ்வும் அவரிடத்து நெருங்குகிறான். இன்னொரு மனிதர் வந்தார், வெட்கப்பட்டு அவர் என்ன செய்தார்? பின்னாடி அமர்ந்து கொண்டார். அவரை பார்த்து அல்லாஹ்வும் வெட்கப்படுகிறான். மூன்றாம் அவர் வந்து உட்கார நோக்கத்தோடு தான் வந்தார், ஆனா திரும்பி போயிட்டாரு. அல்லாஹ்வும் அவரை புறக்கணிக்கிறான். அவர் புறக்கணிச்சுட்டு போனாரு, அல்லாஹ்வும் அவரை புறக்கணிக்கிறான். நாம பொறுத்த வரைக்கும் ஒரு பேசிட்டு இருக்க ஒரு சபைன்னு சொல்லி சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் அதன் மூலியமாக அல்லாஹ் நன்மையும் தருகிறான், தீமையும் தருகிறான். அது எது நம்மளுக்கு அதுல கிடைக்க போகுதுங்கிறத தான் நம்ம கவனிக்கணும். நாம் கேட்கிறோம், அல்லாஹ்வுடைய பாசம் வேணும், நேசம் வேணும், சொர்க்கம் வேணும் கேட்கிறோம். அதற்கான முயற்சிகளை என்ன செஞ்சோம்? ஒரு சபையில் மார்க்க விஷயம் பேசப்படுகிறது என்றால் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நம்ம பெற வேண்டும் என்றால் நாம் அல்லாஹ்வுடைய நெருங்கி வரணும். மொதல் ஆளா வந்து நிக்கணும். அப்பதான் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக நாம் இருக்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அதாவது தெருக்களில் சில வானவர்கள் அல்லாஹ்வை போற்றி புகழக்கூடியவர்கள் எங்கே இருக்காங்க, அந்த கூட்டம் எங்கே இருக்குன்னு தெருக்களில் தேடுவாங்க. அப்போது அவர்கள் சில குழுக்களை சந்திக்கும் போது அவர்களுக்குள்ளே பேசிக்குவாங்க, நீங்கள் எதை தேடி வந்தீர்களோ அவர்கள் இங்கே இருக்காங்க, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு மார்க்க நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அந்த சபைகளில் வந்து அங்க அல்லாஹ்வை போற்றி புகழக்கூடியவர்களை தன்னுடைய ரக்கைகளை முதல் வானம் வரை சூழ்ந்து கொள்வார்கள். அல்லாஹ் அவர்களிடத்து கேட்பான், அவங்க எதை பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப வானவர்கள் சொல்லுவாங்க, அவர்கள் உன்னை போற்றி புகழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், உன்னை துதிக்கிறார்கள், உன்னை பெருமைப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவர்கள் என்னை பார்த்ததுண்டா? அப்போ அவங்க சொல்ல, இல்ல அல்ல, உன்னை பார்த்ததில்ல. என்னை பார்த்திருந்தால் அவர்கள் என்ன செய்திருப்பார்கள்? இன்னும் அதிக அதிகமாக உன்னை போற்றி புகழ்ந்திருப்பார்கள், இன்னும் அதிகமான தொழுகை வணக்கங்களில் ஈடுபட்டு இருப்பார்கள். அவர் என்னிடத்தில் எதை எதிர்பார்க்கிறாங்க? உன்னிடத்தில் அவர்கள் சொர்க்கத்தை எதிர்பார்க்கிறார்கள். அதை அவர்கள் பார்த்ததுண்டா? இல்லை, பார்த்ததில்லையா அல்லாஹ். அப்ப அவங்க பார்த்திருந்தாங்கன்னா இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியும். அவன் என்ன நினைக்கிறான், என்னை பற்றி பேச கொண்டிருக்கும் அந்த அடியானுடைய எண்ணம் என்னவாக இருக்கு என்பதை அவன் அல்லாஹ்வுக்கு தெரியாமல் இல்லை. ஆனால் தெரிந்து கொண்டு அந்த வானவர்களிடத்தில் அல்லாஹ் கேட்டுக்கொண்டு இருக்கிறான். அப்போ அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க? சொர்க்கத்தை எதிர்பார்க்கிறாங்க. அதை பார்த்திருக்காங்களா? இல்ல அல்லாஹ். பார்த்திருந்தால் அப்போ அல்லாஹ் சொல்கிறான், ஆனா மாணவர்கள் சொல்றாங்க, பார்த்திருந்தாங்கன்னா இன்னும் அது மீது அதிக ஆசை கொண்டு இன்னும் அதிகமாக உன்னை வணங்குவார்கள். அவ எதை விட்டு என்னிடத்தில் பாதுகாப்பு தேடுறாங்க? அவர்கள் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க யா அல்லாஹ். அதை அவர்கள் பார்த்ததுண்டா? இல்ல, அங்க பார்த்ததில்ல. பார்த்திருந்தால் அவர்கள் அதை இன்னும் அச்சம் கொண்டு விரண்டோடுவார்கள். அல்லாஹ் சொல்கிறான், நான் அவருடைய பாவத்தை மன்னித்து விட்டதாக நீங்களே சாட்சியாவீங்க. மலக்குமார்கள்ட்ட நான் அவர்களுடைய பாவத்தை மன்னித்து விட்டேன், இதற்கு நீங்களே சாட்சி என்று. எதுக்காக? இந்த மார்க்க விஷயத்தை கேட்டதற்காக, செயல்படுத்தினதற்காக கூட இல்ல. நீ அந்த சபையில் உக்காந்து அந்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பேசப்படுதுன்னு சொன்னா அதை நாம செவி தாழ்த்தி கேட்டோம் என்று சொன்னால் அதற்காக கொடுக்கப்படக்கூடிய கூலி என்ன? மன்னிப்பு. மன்னிக்கப்பட்டால் தானே சொர்க்கம் நுழைய முடியும். அப்போ நீங்களே சாட்சின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லும் போது அப்போ அவங்க சொல்றாங்க, அந்த மலக்குமார்கள் ஒரு மலக்குமார் சொல்ற, யா அல்லாஹ், இந்த கூட்டத்தில் ஒருவன் இருக்கிறான், அவன் இந்த மார்க்க பிரச்சாரத்தை கேட்பதற்காக இந்த சபையில அமரல, ஏதோ ஒரு ஃப்ரெண்டை பாக்குறதுக்காகவோ இல்ல இப்படி வந்து சும்மா உட்காந்துட்டு போலாம், ஒருத்தர் கூட்டிட்டு போலாங்கிறதுக்காகவோ வந்து உட்கார்ந்து இருக்காரு அவருடைய தேவைக்காக அப்படின்னு சொல்லப்படும் போது அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்றான், அவர்கள் எல்லாம் ஒன்றாக கூடி அமர்ந்திருக்கிற நண்பர்கள். அந்த நண்பர்கள் கூட அமர்ந்திருக்கும் போது அதனால் அந்த ஒருவன் பாக்கியசாலியாக ஆவானே தேர பாக்கியமற்றவனாக ஆக மாட்டான். அவன் விஷயத்தை கேட்கறதுக்காகவே அந்த சபையில உட்காரல, ஆனாலும் கூட அவனுக்கு என்ன இருக்கு, அந்த சபையில நண்பரோடு உட்கார்ந்த காரணத்தினால் நண்பனுக்கு என்ன கூலியோ அதே கூலியை நான் இவனுக்கும் கொடுப்பேன், இவன் பாக்கியமற்றவனாக ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ நாம எப்படிப்பட்ட சபையை தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களா இருக்கணும். ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிட்டா உடனே கலந்துக்க கூடியவங்களா நாம இருக்கக்கூடாது. இது அல்லாஹ்வும் தூதரும் காட்டி தந்ததா? திருமணம் நிகழ்ச்சியில் வலிமா மட்டும்தானே, வலிமாக்கு முன்னாடி ஒரு விருந்து, பின்னாடி ஒரு விருந்து, அப்புறம் ஒரு பரிசுண்டு ஒண்ணு, இதெல்லாம் நபி வழியா? இதையெல்லாம் நாம் செய்தோம் என்று சொன்னால் நாம் குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றவில்லை, அதை கேலி செய்து கொண்டிருக்கிறோம் என்பது உறுதி. அப்போ இப்படிப்பட்ட பாவ செயல்கள் இல்லாமல் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுபவர்களாகவும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறுபவர்களாகவும் அதன் மூலம் சொர்க்கம் செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.